சந்திக்கலாம் என்று வந்திருக்கிறேன். நீங்கள் இருந்தால் காய் சொல்லுங்க, எங்கே இருந்து இணைந்திருக்கிறீர்கள் என்றதையும் சொல்லுங்க. நான் தொடர்ச்சியாக தற்போது கதைத்து கொண்டு வர விஷயம் இந்த மலையக மக்கள் தொடர்பான விஷயங்கள். இதில் வந்து பலர் பல்வேறுபட்ட கருத்துக்களையும் விமர்சனங்களையும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் சொல்கிறார்கள், மலையக மக்கள் யாழ்ப்பாணம் வந்தால் யாழ்ப்பாணத்தில் பிறக்கிற பிள்ளைகளும் மலையக மக்கள் மாதிரி பேச வழி கேட்டுவார்கள் என்று சொல்லி. சிலர் சொல்லுகிறார்கள், மலையக மக்கள் மலையகத்தை விட்டு வெளியில் வந்தால் அவர்கள் தங்களுடைய அரசியல் உரிமையை இழந்துடுவார்கள் என்று சொல்லி. சிலர் சொல்லுகிறார்கள், மலையக மக்கள் வெளியில் வந்தால் அவர்கள் திரும்ப கூலி வேலைக்கு தான் போக வேண்டி வரும் என்று சொல்லி. இப்படி பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. உண்மையிலேயே இதெல்லாம் சாத்தியமற்றதா? இப்போ ஈழத்தமிழரும் வந்து இந்த போராட்டத்துக்கு முதலே இருந்து, போராட்டம் தொடங்கிய காலத்திலிருந்து இவ்வளவு பேர் வெளியில் போய்கொண்டிருக்கணும். அப்போ அவைகளும் வந்து தங்களுடைய நிலங்களை விட்டுட்டு அரசியல் உரிமைகளை இழந்து ஒரு மொழி தெரியாத நாட்டுக்கு, யாருமே உறவுகள் இல்லாத நாட்டுக்கு ஒரு நம்பிக்கையில் ஒரு சர்வதேச சட்டங்களுக்கு அமையத்தான் அவைகளும் போயினம். அவைகளும் போய் அங்கே பட்டுத்தான் ஒரு நிலையை அடையினம் என்றதை நாங்கள் எல்லோரும் தெரிஞ்சு வச்சு கொள்ளணும். அப்படித்தான் ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு போய்க்குள்ள கொஞ்ச காலம் நாங்கள் நிறைய கஷ்டப்பட வேணும். இப்போ ஈழத்தமிழர் நாங்கள் இவ்வளவு போராட்டத்துக்குள்ளே இருந்தே எங்களோட நிலத்தை விட்டுட்டு போயிட்டோம். அப்போ நாங்கள் போய் இன்றைக்கு எத்தனை பேர் திரும்பி வர அளவுக்கு இருக்கிறோம்? யாருமே வரமாட்டினோம். அவை எல்லோருமே அங்கே செட்டில் ஆகி விட வேணுமென்றதான் அவர்களுடைய நோக்கம். இப்போ நாங்கள் சொல்லுவோம், ஆண்டாண்டு காலமாக நாங்கள் வாழ்ந்த மண் ஈழ மண்ணுன்னு சொல்லி அந்த ஈழத்தையே விட்டுட்டு போகக்கூடிய மனநிலை இன்று வரைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்போ அவர்களும் அப்படி ஒரு மனநிலையில் வெளியேறி போகிறார்கள். மக்களுடைய மனம்ன்றது இடம் மாறிக்கொண்டிருக்கிறது போல இருக்குது. எப்பவும் தொடர்ச்சியாக ஒரு இடத்துல இருக்கிறது சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் அந்த ஒரு சுற்றுலாவுக்கு கூட போகிறது அதற்காகத்தான். இடங்களை பா இடங்களை போய் பார்க்கக்குள்ள எங்களோட மனநிலையில் மாற்றம் ஏற்படும்னு சொல்லி. அப்போ எங்களால் முடிந்திருக்கு, நாங்கள் போய் இன்னொரு நாட்டில் வாழ்கிறதுக்கு எங்களால் முடிந்திருக்கு என்று சொல்லி சொன்னால் இந்த மலையக மக்கள் இருக்கிறதுன்றது வந்து ஒரு தேவையில்லாத விடயம். அது அவர்கள் விரும்பினால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு புலம் புலம் வெளியில் வரலாம். இப்போ மலையக மக்களின் அடிப்படை பிரச்சனையாக இருந்தது வந்து அவர்களுக்கு சம்பளம் போதாதுன்ற ஒரு பிரச்சனை. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் எவ்வளவு சம்பளம் மேலதிகமான அதிகமான சம்பளங்கள் கொடுத்தாலும் வேலைக்கு ஆட்கள் இல்லாதது பெரும் பிரச்சனையாக இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ திருகோணமலையிலிருந்து அவர்கள் திருகோணமலையில் நடக்கிற சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கதைப்பினம், வன்னியிலிருந்து வன்னிக்கு ஏற்ற மாதிரி கதைப்பினம், வவுனியாவிலிருந்து வவுனியாவுக்கு ஏற்ற மாதிரி கதைப்பினம், வெளிநாட்டில் இருக்கிறவ வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி கதைப்பினம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தை வச்சு கொண்டு கதைக்கக்குள்ள யாழ்ப்பாணத்தில் வேலைக்கு ஆட்கள் இல்லையன்றது பெரிய ஒரு பிரச்சனை. இருந்தாலும் கூட அவர்களுக்கு வந்து வெளிநாடு போகிறதுன்ற ஒன்று தான் நோக்கமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போனால்தான் தெரியும் அங்கே என்ன செய்வதுன்னு சொல்லி. அப்படி இருக்கைக்குள்ள மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக அல்லது வந்து கலந்து வாழுவதற்காக, மக்களோட மக்கள் கலந்து வாழ்வதற்காக விரும்புகிறத நாங்கள் தடுக்க முடியாது. இப்போ இலங்கையில் கலந்து வாழ விரும்பாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு வெளிநாடுகளில் போய் ஒற்றுமையாகத்தான் வாழுகிறார்கள். இனங்களுக்குள்ள, மதங்களுக்குள்ள, மனிதர்களுக்குள்ள, ஆண் பெண்ணுன்னு சொல்லி அவைகள் வந்து ஒரு ஒற்றுமையான வாழ்க்கையை சகிப்புத்தன்மையோடு வாழும்போது நாங்கள் மட்டுமே வாழக்கூடாது என்ற ஒரு கேள்வி ஒன்று வருகுது வருகுது. உண்மையிலே எனக்கே வந்து என்னுடைய ஊரில் வாழ்கிறது சகி சலித்து விட்டதுன்னு தான் சொல்ல வேணும். ஏனென்றால் அந்த ஒரு கலப்பு இல்லை. தனி ஒரு பரம்பரைக்குரிய ஒரு கிராமங்களாக யாழ்ப்பாணத்தில் பல கிராமங்கள் இருக்குது. அப்படியான இடத்துல இருக்கிறது எனக்கே ஒரு சலிப்பு தட்டின மனிதர்களாகத்தான் இருக்குது. எப்பவும் ஒரே பாணியிலே அவைகள் போய்கொண்டிருப்பினோம். அப்போ அவர்கள் பாடுற இந்த பாட்டை தொடர்ந்து கேட்கலாமல் இருக்குது. ஐம்பது வயதிலேயே நாங்கள் சகல அனுபவங்களையும் பெற்று விட்டோம். அது உள்நாடு வெளிநாடு உட்பட. அப்போ அதனால் வந்து இன்றைக்கு வேறு ஒரு மாற்றத்தை தான் எனக்கே தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு வித்தியாசமாக கொஞ்ச காலத்துக்கு வாழ வேணும்னு சொல்லி. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு ஏற்ற மாதிரி, தங்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி, வெளிநாட்டில் இருக்கிறவ தங்களுக்கு ஏற்ற மாதிரி, வவுனியாவில் இருக்கிறவ தங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறது அவ்வளவு அழகாக இருக்காது. எல்லோருக்கும் தங்களுடைய வாழ்க்கையை நோக்கி வெளியில் சென்று தங்களை மேம்படுத்தி கொள்றதுக்கான உரிமை இருக்குது என்றதை இந்த காணொலியில் கூறிக்கொள்ளலாம் என்று இருக்கிறேன். ஜெயா ஜெயா வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? எங்கேருந்து தொடர்பு கொண்டிருக்கிறீங்கள்? நன்றி நன்றி. குட் நைட் எல்லாம் சொல்லிட்டீங்க. நான் சுகமாக இருக்கிறேன், நீங்கள் சுகமாக இருக்கிறீர்களா? உண்மையிலேயே வாழ்க்கையில், எங்களுடைய வாழ்க்கையில் உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கைன்றதை நான் சொல்லல, யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இல்லை, மக்கள் வந்து உண்மையிலேயே சலிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த போராட்டங்கள், இந்த அரசியல் ரீதியான அந்த அழுத்தங்கள், பொருளாதார ரீதியான அழுத்தங்கள், இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு இயந்திரமான வாழ்க்கையைத்தான் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் இங்கே கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்குள்ள வாழ்கிறத கொஞ்சம் மாற்றி கொள்ள வேணும் என்று யோசிக்கிறேன். இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணுமென்று சொல்லி சொன்னால் வெளிநாடுகளுக்கு போகிறத விட்டுட்டு நாங்கள் இங்கேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம்ன்றது, மக்களுக்குள்ள மக்கள் கலந்து ஒவ்வொருத்தருடைய பழக்க வழக்கங்களுக்குள்ளேயும் அவர்களுடைய உணவு பழக்கங்கள், அவர்களுடைய பேச்சுவார்த்தைக்குள்ளே கலக்கிறதுலேயும் ஒரு தப்பும் இல்லை. இன்றைக்கு வந்து ஒரு பிரபல்யமாக ஒரு சமூக தளத்தில் வந்து இந்த மலையக மக்கள் யாழ்ப்பாணம் வந்தால் யாழ்ப்பாணத்து குழந்தைகளும் கொச்சை தமிழ் பேசுவார்கள் என்ற ஒரு வி விஷயம் உண்டு ஓடிக்கொண்டிருக்கு. உண்மையிலேயே இன்றைக்கு முப்பது வருஷமாக இடம்பெயர்ந்து சென்றவர்களுடைய இடம்பெயர்ந்து சென்று அந்தந்த வெளிநாடுகளில் பிறந்த குழந்தைகள் என்ன தமிழ் கதைக்கிறார்கள்? அவர்களும் கொச்சை தமிழ் தான் கதைக்கிறார்கள். அப்போ நாங்கள் எப்பவும் வந்து ஒரு பக்கத்தை பார்த்துட்டு முடிவுகளை எடுக்கிறோம், ரெண்டு பக்கம் பார்க்க வேணும். அப்போ ரெண்டு பக்கம் பார்க்கக்குள்ளதான் எங்களுக்கு அந்த விஷயம் விளங்கும். நாட்டை விட்டு போய் கொச்சை தமிழ் கதைக்கக்குள்ள இந்த ஒரே நாட்டுக்குள்ள கொஞ்சம் தமிழ் எப்படி கதைக்கிறது? இப்போ நாங்கள் வீட்டிலே அம்மா அப்பா கதைக்கிறத பார்த்து எங்களோட குழந்தைகள் கதைக்க போகுது. பக்கத்து வீட்டுக்காரர் கதைக்கிறத பார்த்து கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு அது வெளியில் தான் உள்வாங்கிக் கொள்கிற விஷயம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேயே வந்து இப்போவே கொஞ்சம் தமிழ் தான் நான் பல இளைஞர்கள் ஜோதிகள் கதைச்சு கொண்டிருக்கிறேன் ஸ்டைலுக்காக. அப்போ என்னென்னு சொல்கிறது? ஹாய், காய் இந்தியன் ஆர்மியா? பொல்லாதவன். நீங்கள் இந்தியன் ஆர்மியா? நல்லது, வணக்கம். சல்யூட் அடிக்கணும் இந்தியன் ஆர்மி. வணக்கம் வணக்கம், நல்லா இருங்கோ. இராணுவம் என்றது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பொல்லாதது தான். உங்கள் எங்களுடைய அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு செய்கிற பணி உன்னதமானது என்று பல உன்னதமான வேலைகளை செய்கிற நீங்கள் மதிப்புக்குரியவர்கள் அந்தந்த நாடுகளில். அந்த வகையில் உங்களுக்கு என்னோட இணைஞ்சோன்றதுக்கு மிக்க நன்றி. இதைத்தான் சொல்ல வாரேன். இதில் இதில் வந்து பேச வேணும், மலையக மக்கள் சம்பந்தமாக பேச வேண்டும். இங்கே நிறைய வேலைகள் இருக்குது, இங்கே செய்கிறதுக்கு யாருமே இல்லை. ஏனென்றால் இங்கே இருக்கிற இப்போ யாழ்ப்பாண தாக்கள் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் போன பாதையிலேயே போய் கொண்டிருக்கணும். இப்போ முப்பது வருஷத்துக்கு முதல் காலடி எடுத்து வைத்தவர்கள் சென்ற பாதையிலேயே சென்று கொண்டிருக்கிறது தான் இங்கே ஒரு வேலையாக இருக்கு. அவைகள் வந்து அந்த பாதையை மாற்றி கொண்டோ அல்லது தங்களுக்கென்ற ஒரு தனித்துவமான பாதையை ஏற்படுத்தி கொள்றதோ இல்லை. அப்படி யோசிக்கிற அளவுக்கும் அவை இல்லை. ஒரு ஆள் போன பாதையால் தான் மற்றவையும் போக வேணுமென்று யோசிப்பினோம். அப்போ இது சில நேரங்களில் உலகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் போது அவர்களுக்கு அங்கே தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமே தவிர அப்படி ஒன்று இல்லாவிட்டால் அவர்கள் இதே வா பாதையை பின்பற்றி கொண்டு போய்க்குள்ள மலையகத்தில் சம்பளம் போதாதுன்று போராடுறவர்கள் வந்து இங்கே வேலை செய்கிறதுலையோ இல்லை இங்கே வாழ்கிறதுலையோ எந்த ஒரு தவறும் எனக்கு தெரியலை. கொச்சத்தமிழ் என்ற விஷயத்தை வந்து நாங்கள் முதல்ல வெளிநாட்டுக்கு போன எங்களுடைய பிள்ளைகள் என்ன கதைக்கிறார்கள்ன்றதை தெரிஞ்சு கொண்டு தான் கதைக்க போகணும். அப்போ அரசியல் உரிமை பறி போயிடும் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய த யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்குல இருந்து வெளியேறி போன மக்களும் அரசியல் உரிமையை இழந்து தான் போனவர்கள். நிலம் பறி போயிடும் என்று சொல்லி சொன்னால் அவர்களும் அதை இழந்து தான் போனவர்கள். உண்மையிலேயே எங்களுடைய போராட்டம் இருக்கைக்குள்ள போராட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள குறிப்பாக வன்னியில வந்து மக்கள் வெளியேறி செல்றதுக்கு அவ்வளவு தடை இருந்தது, அவ்வளவு இறுக்கம் இருந்தது. தடைன்றதை விட அவ்வளவு இறுக்கம் இருந்தது. காரணம் இல்லாமல் வெளியேறி செல்றதுக்கு விடுறதில்லை. அது போராட்டம் ஆமி வேற தூர தேசங்களில் எல்லை பிரதேசங்களில் நின்ற போதே வெளியேறி போகிறத விரும்பாமல் பொத்தி பொத்தி வச்சிருந்த மக்கள் இன்றைக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே அவை போய்கொண்டிருக்கணும். அப்போ அவைக்காக நாங்கள் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் இழந்து விட வேணும் என்றது எங்களுக்கு ஒரு தண்டனையாக தண்டனையா அவ எங்களுக்கு தண்டனை தெரியுமா? அவ போய் எங்கேயாவது சுதந்திரமாக விரும்பின நாட்டில் வாழலாம். நாங்கள் இங்கே அவைகளுக்காக எங்களுடைய ஒரு சந்தோஷங்கள், அமைதி, நிம்மதி, எங்களோட விருப்பங்களை எல்லாம் வெறுத்துட்டு வாழணும் அவைகளுக்காகன்ற ஒரு கேள்வி வருது. இப்போ இதைத்தான் இன்றைக்கு இந்த காணொலியில் சுருக்கமாக சொல்லலாம்னு வந்த நான்.
மோசே மோசே ஸ்ரீலங்கா வணக்கம் வணக்கம். ஸ்ரீலங்காவா? லங்கான்னு தான் போட்டிருக்கிறீங்கள். ஓகே, வணக்கம். இணைஞ்சு கொண்டதுக்கு மிக்க நன்றி. நான் இந்த லைவை தொ முடித்துக்கொள்ள விரும்புகின்றேன். மீண்டும் இன்னொரு நேரலையில் உங்களை சந்திக்கும் வரை என்னோடு இணைந்து கொண்ட அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம். பாய் பாய்.